Chennai Thenampet யில் உள்ள அம்மா உணவகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்? பிரதர், கொஞ்சம் இங்க வாங்க.
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
ஆ.
ஐயா லெட்டர் போட்டிருக்காருயா.
தம்பியா?
ஆ, உங்க தம்பி.
கொண்டா கொண்டா. அதுக்குள்ள
சும்மா பார்த்தேன். மச்சான், சூப்பர் Society Saraku சாப்பிடு பார்.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். இல்லைன்னா ஒரே வீட்டுல பதினஞ்சு வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
என்ன இந்த நக்கு நக்குறாரு? நக்கீரர் பரம்பரையோ?
ஆமா, கையால் வழங்காம கிடக்கு ஸ்பூனு.
என்ன பண்ற? உப்பு சரியா இருக்கான்னு பார்த்தேன்.
இங்க ஒருத்தன் காசி துண்டு போட்டுக்கிட்டு சமையல் கிழமை சுத்திட்டு இருந்தாங்க, சாப்பாட்டுல எச்சம் பண்ணி இருக்கிறான்.
ஐயோ, இவனுங்க பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட முடியலப்பா.
தலைவர் வலதாக செல்லென்றால் வலதாக செல்வோம், தலைவர் இடதாக செல்லென்றால் இடதாக செல்வோம்.
வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே.
முன்னோக்கி செல்லென்றால் முன்னோக்கி செல்வோம், பின்னோக்கி செல்லென்றால் பின்னோக்கி செல்வோம்.
நான் எங்க நிக்கணும்?
நடு ரோட்ல போய் லாரி வரும், மேலே ஏத்துனா போ.
Okay boss.
நான் கீழ் அடிப்படை தொண்டர்களில் தொண்டர் நான்.
ஏய், ஆள்ல கையினுடைய ரூல்ஸ் என்னடா? வாழ்க ஒழிக, அங்கேயே இருங்க.
இந்த பெரிய விஷயங்கள் எல்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுக்கின்ற முடிவை பொறுத்தது.
என்னங்க இப்படி திடீர்னு மாத்திட்டீங்க? கட்டிட்டு இருந்தா திடீர் திடீர்னு எல்லாம் மாறும். இப்ப நான் என்னங்க பண்றேன்? பின்னால போய் நில்லு, நான் பண்றேன்.
மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியை பொறுத்தளவில் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
தவறு யார் செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தயங்காது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
முடிவில்லை, இதான் ஆரம்பம்.
எரியுதடி மாலா, பயணப்போடு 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 அப்படின்னு கதறுவாங்க.